நடைபெற்று வரும் ஐபிஎல்லில் மும்பை மற்றும் ஆர்சிபி அணிகள் மோத உள்ள போட்டி மும்பையின் ஹோம் கிரவுண்டான வான்கடே மைதானத்தில் நடைபெற உள்ளது. வலுவான பேட்டிங் லைனப் மற்றும் வலுவான பவுலிங் லைனப்பை கொண்டிருந்தாலும் கூட mumbaiindians அணி பேட்டிங்கில் தங்களது தரத்திற்கேற்றவாறு விளையாடவில்லை என்று தோன்றுகிறது. குறிப்பாக கடந்த லக்னோ அணிக்கு எதிரான போட்டியில் இருநூறு ரன்களை சேசிங் செய்ய முடியாமல் தோற்றபோது hardikpandya மனதில் வருத்தத்தை வைத்துக் கொண்டு வெளியே சிரிப்பதை பார்க்க முடிந்தது. இந்த சிரிப்புக்கு பின்னால் நிச்சயமாக ஏதோ காரணம் இருக்கிறது என்றும் அணிக்குள்ளேயே இன்னும் பிரச்சனைகள் உள்ளதென ஃபேன்ஸ் எல்லாம் தங்களது கருத்துக்களை தெரிவித்து வந்தனர். மேலும் கொல்கத்தா அணிக்கு எதிரான தனது அறிமுக ஐபிஎல் போட்டியில் நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்தியுள்ள அஸ்வினி குமார் பின்னர் லக்னோ அணிக்கு எதிரான போட்டியில் அதிகமான ரன்களை விட்டுக் கொடுத்தார். எனவே இதுவரை தோல்விகளை சந்தித்து வந்த மும்பை அணி இனி வெற்றி பெறும் நோக்கத்தில் பவுலிங்கிலும் கூட பலம் காட்ட வேண்டியது முக்கியமானதாக உள்ளது. இந்த நிலையில் வெளியான ஒரு முக்கியமான தகவல் என்னவென்றால், காயம் காரணமாக கடந்த சில மாதங்களாக கிரிக்கெட்டுக்கு கம்பேக் கொடுக்காமல் இருந்த பும்ரா விரைவில் மும்பை அணியோடு இணைவார் என்று சமீபத்தில் தகவல் தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் தற்போது வெளியான தகவலின்படி இந்த ஆர்சிபிக்கு எதிரான போட்டியை எதிர்கொள்ளும் முனைப்பில் பும்ரா அணியோடு இணைந்து விட்டார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த ஆர்சிபிக்கு எதிரான போட்டியில் அணியில் இடம்பெற்று விளையாட வாய்ப்புகள் இருக்கலாம் என்று மஹேலா ஜெயவர்தனே தெரிவித்துள்ளார். எனவே ட்ரெண்ட் போல்ட் மற்றும் பும்ரா காம்பினேஷனை மீண்டும் பார்க்கலாம் என்பது குறிப்பிடத்தக்கது.